சார், எலக்கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாதகமா இருக்கா இல்லையா சார்?
அவர் பொறுத்த வரைக்கும் எங்கள் க கிடப்பா அவர் பொறுத்த வரைக்கும் வாக்குகள்லாம் வந்து முன்ன மாதிரி செதறினாலும் அந்த அந்த ஜாதி ஓட்டு இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அந்த மூணு சதவீதம் அந்த ஜாதி ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வளைச்சி இப்படிக்கா வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் க குறைவாக இருக்குது. மற்றபடி இவங்களுக்கான ஓட்டு எல்லாமே கொஞ்சம் செதறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் இவங்க சமூக ஓட்டையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதி பாதி எடுப்பாங்க.
ம். ம். ம்.
மீதி ஓட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செதறும்.
ம்.
அப்போது இவங்க அதிருப்தி ஓட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வரும் அப்படின்னு பார்த்தாக்கா புதுசாக இந்த கட்சியார் தம்பி போகும் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் போகாது.
ம்.
எல்லா ஓட்டுமே முன்னாடி நான் வந்து கணிச்சிருந்த அந்த ஆளுங்கட்சிக்கு சேர்ந்த எல்லா ஜாதி ஓட்டு, எல்லா மாவட்ட ஓட்டு எல்லாமே செந்தமிழன் சைமன் அண்ணன் அவருக்கு போகும்.
ம்.
இந்த கடப்பாடி அவருடைய ஓட்டு எல்லாமே சைமனுக்கு போகும்.
ம். ம்.
இந்த தகவல் நான் வந்து எல்லா சேனல்லையுமே நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த சேனலில் இந்த சேனலில் உங்கள் முன்னாடி தான் இதே தகவலை இந்த புள்ளி விவரத்தை நான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். என்னை எல்லோரும் புள்ளி விவர புள்ளின்னு கலாய்க்கிறாங்க.
ம்.
அதையெல்லாம் நான் தூசி தட்டுற மாதிரி தட்டி விட்டு போய்க்கே இருப்பேன். ஏன்னா நான் வந்து இந்த செய்தி எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நான் சொல்கிறது நடக்கும்.
ம்.
எல்லா ஓட்டுமே வந்து சைமன் அவருக்கு போகும்.
ம்.
ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் அடுத்து ஆட்சியை பிடிக்காதுங்கிறதுல இது என்னோட கருத்து.